வணக்கம். நான் இன்னைக்கு தேன் மிட்டாய் எப்படி பண்ணுறதுங்கிறது காமிக்க போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்கிறேன். நான் மைதா மாவு, சர்க்கரை, தண்ணி, எண்ணெய், பேக்கிங் சோடா, ஃபுட் கலர், எலுமிச்சம்பழம். நான் வந்து மைதா மாவு வந்து இந்த கப்பால் 2 கப்பு எடுக்கிறேன். ஒரு கப்பு போட போகிறேன். செகண்ட் வந்து தயிர் விடுறேன். நான் தயிர் சொல்ல மறந்து போயிட்டேன். இது வந்து 1/4 கப்பு. நான் இதில் வந்து பாதி எடுத்திருக்கேன். அந்த பாதியை வந்து நான் இப்போ விட போகிறேன். நான் நல்லா கெட்டி தயிராக இருக்கட்டும், புளிக்காமல் இருக்கட்டும். இப்போ வந்து இதோட 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போடுறேன் நான். அடுத்தது வந்து நான் வந்து ஃபுட் கலர் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஃபுட் கலர் போட்டுனா கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது ஆப்ஷனல். கொஞ்சமாக போட்டுக்கோங்க ஃபுட் கலர். தண்ணி விட்டு பிசையணும். நான் அப்புறம் தயிர் எடுத்தேன்ல, அதே கப்பில் நான் ஒரு கப்பு, இது குவார்ட்டர் கப்பு, இந்த கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சப்பாத்தி மாவு பிசைகிறாப்புல பிசையணும். பிசைஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு ஒரு வெள்ளை துணியை வச்சு ஒரு மணி நேரத்துக்கு மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் பண்ணணும். இப்போ வந்து மாவு வந்து நல்லா ஊறி எடுத்து 1 மணி நேரம் ஊறியாச்சு. இப்போ வந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி இருக்குது. இப்போ வந்து நான் வந்து இந்த சப்பாத்தி கல்லில் வந்து முதல்ல கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டோம். அதுக்கப்புறம் இதை நல்லா தடவிட்டோம். அதுக்கப்புறம் இதை வச்சு இடப்போகிறேன். பேலனை வச்சு இடப்போகிறேன் நான். கொஞ்சம் கனமாகவே இருக்கட்டும், ரொம்ப லேசாக இடக்கூடாது. அவ்வளோதான். இந்த சின்ன ஏதாவது மூடி இருந்ததுன்னா அந்த மூடியை வச்சு ரவுண்டாக போட்டுடலாம். மிட்டாய் பண்ணுறதுக்கு நான் இப்போ வந்து ஜீனி பாகு வைக்க போகிறேன். ஜீனி பாகுக்கு வந்து ஒரு கப்பு சுகர், சர்க்கரை, 1 கப்பு வாட்டர். ஒரு கப்பு வாட்டர் விட்டாச்சு. இப்போ வெறும்னு கையில் போட்டுன்னா அப்படி பிசுக்குன்னு வரணும், அவ்வளோதான். ரொம்ப கம்பிப்பாக அதெல்லாம் வைக்க வேண்டாம். கொஞ்சம் இது கொதிக்கட்டும். இப்போ வந்து இன்னொரு அடுப்பில் வந்து இலுப்பு சட்டி வச்சு எண்ணெயை வச்சுருக்கேன். அந்த பிசுக்குன்னு இப்படி வரணும். நான் இப்போ உருட்டி வச்சதை எண்ணெயில் போட போகிறேன். எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட போகிறேன். சிம்மிலேயே வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக வச்சுட்டா தீஞ்சு போயிடும்.
கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம், 4-5 போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10, 12, 15 கூட போட்டுக்கலாம். வந்து இப்போ போட்டாச்சு. இது வந்து பொரியறதுக்கு ஒவ்வொரு சமயம் வெடிக்கும், அதனால் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கோங்க. இதை வந்து நான் இப்போ வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஜீனி பாகில் போட போகிறேன். நான் வந்து இதை எடுத்திருக்கேன்னா அதை அப்படியே பாகில் வந்து போட போகிறேன். நான் போட்டுட்டு கரண்டியால் கொஞ்சம் கிண்டிக்கணும். ஏன்னா ஒரு 10-15 நிமிஷமாவது அது ஊறணும், அப்போ தான் நல்லா ஆகும். அது தேன் மிட்டாய் ரெடி ஆகிட்டோம். நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா ஜூஸியாகவும் நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் இது வந்து சென்னையில் வந்து நிறைய பெட்டி கடையில் வந்து பார்த்துருக்கேன். இதுக்கு பேரே பெட்டி கடை தேன் மிட்டாயின்னு தான் பேர். இதை வந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.